திமுக அந்த வேலையை செய்யும். இது போல நபர்களை எல்லாம் நீங்க கட்சியில வச்சிருக்கிறது உங்களுக்கு அசிங்க அவமானம், அசிங்க அவமானம். அவர் கைது செய்வதற்கு திமுக நடவடிக்கை எடுக்கணும். அதிமுக இதை பற்றி கவலைப்படுவதில்லை. நாங்க வந்து எந்த கட்சி பாரபட்சம் பாக்குறது, எங்களுக்கு மக்கள் முக்கியம், மக்களுக்காக தான் நாங்க நிக்கிறோம். நாங்கெல்லாம் மக்களுக்காக நிற்கக்கூடிய அமைப்புகள். அதெல்லாம் நான் சொல்றேன், எங்களுக்கு திமுக அதிமுக பிரச்சனை இல்லை. இந்த பிரச்சனையை இதுவரைக்கும் இத்தனை காலம் 50 ஆண்டுகளாக நீங்க ஆட்சி கழகங்கள் ஆட்சியில் மாறி மாறி இருக்கிறீங்களே, நீங்க தீர்க்கிறதுக்கு இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கவில்லை. அதனால இந்த வன்கொடுமை வழக்கிலே கிட்டத்தட்ட 4 பேர் நேரடி குற்றவாளிகளாகவும், அந்த ஊர்ல கலவரம் செய்த 20 பேர் இருக்கிறாங்க. அதுல மாரியப்பன் ஒருத்தர், அவர் தான் அடிச்சிருக்கிறார் கன்சாமியா இல்லையா, ஊருக்கு உங்களை அடிச்சிருக்கிறார். அவர் அடிச்சிருக்கிற வீடு பூந்து அடிச்சிருக்கிறார். மாரியப்பன் மேல அந்த எஃப்ஐஆர்ல அவரோட பேரை சேர்க்காம தவிர்த்திருக்கிறது காவல்துறை. மாரியப்பன் பேர் கிடையாது. ஏன்னா மாரியப்பன் வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றவர். மாரியப்பன் வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றாரு அப்படிங்கறதுனால அவர் மேல வழக்கு பதிவு பண்ணா வெளிநாடு போக முடியாது, வெளிநாடு போய் வர முடியாது என்கின்ற காரணத்தினால் காவல்துறை அவரை பாதுகாத்து, இந்த குற்றவாளியை பாதுகாத்திருக்கிறது. இப்ப மாரியப்பன் மேலும் இந்த வழக்கு பதிவு செய்யணும். இல்லைன்னா இந்த வன்கொடுமைக்கு மாவட்ட காவல்துறை துணையாக இருக்கிறது நாங்கள் பகிரங்கமாக அந்த காவல்துறைக்கு எதிராக நாங்கள் போராட்டம் நடத்த வேண்டியிருக்கும். அவர் யார் வேணா இருக்கட்டும் எஸ்பி, நீங்க அதெல்லாம் பிரச்சனை இல்லை. குற்றவாளி மேல ஏன் வழக்கு பதிவு பண்ணல? அவரை காப்பாத்துகிற முயற்சியை காவல்துறை ஏன் செய்கிறது? உங்க காவல்துறையில இது போன்ற வேலையை செய்யக்கூடியவர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். மாரியப்பன் மீது வழக்கு பதிவு செய்து அவர் அத்தனை பேரையும் சிறைக்கு அனுப்ப வேண்டும், சிறைக்கு அனுப்ப வேண்டும். ஆனால் இது நடக்கல. இந்த சம்பவத்திலே பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக திரு லோகநாதன் அவர்கள் அங்க என்ன அந்த ஊர் என்ன நடந்ததுங்கிறதை பதிவு பண்ணார். தயவுசெய்து இந்த மக்கள் அந்த கிராமத்திலிருந்து, தமிழ்நாட்டினுடைய ஒரு முனையில் இருக்கக்கூடிய கிராமத்திலிருந்து பல நெருக்கடிகளுக்கு நடுவில் இந்த ஊருக்கு வந்து சேர்ந்திருக்கிறாங்க. அவங்க பிரச்சனை சொல்றதுக்காக வந்திருக்கிறாங்க. அவங்களால தொழிலுக்கு போக முடியல. அந்த குழந்தைங்க போய் ஒரு சுதந்திரமாக பள்ளிக்கூடத்துல மரியாதையோடு கல்வி கற்க முடியல, கோவிலில் சென்று சுயமரியாதையோடு வணங்க முடியல. இவ்வளவு சிக்கலையும் இந்த காலத்தில் எதிர்கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்கள் பேசுவதை தயவு செய்து ஊடகங்கள் வெளி உலகத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அந்த கிராமத்தின் சார்பாக திரு லோகநாதன் அவர்கள் அங்கு நடந்த சிக்கலை சுருக்கமாக உங்களிடத்துல பதிவு செய்வார்.
எங்கள் ஊரில் 26/8/2025 அன்று கந்தசாமி மாற்றுத்திறனாளி அவர் விநாயகர் கோயில் சாமி கும்பிட போனப்ப அவர் வண்டியில் ஸ்டிக்கர் மூணு சக்கரம் ஓட்டல, ஸ்டிக்கர் ஓட்ட முதலமைச்சர் படம் ஓட்டலன்னு சொல்லி அவரை லட்சுமணங்கிறவரை அடித்து சாதி பேர் சொல்லி திட்டி உதச்சி அனுப்பியிருக்காரு. அவர் வந்து வீட்டில் இருந்து சொல்ல இப்படி அழுதுகிட்டு சொல்லியிருக்காரு, நான் அடிச்சிட்டாங்கன்னு சொன்னா தம்பி போய் கேட்டதுக்கு அவங்க வீட்டில் எல்லாம் சேர்ந்து அவரை திட்டி பேசி அனுப்பிட்டாங்க அப்பா அம்மா எல்லாம். மறுபடியும் அவங்க வந்து அந்த பிரசிடண்ட் சுப்பிரமணியன் சொன்னதுக்கு அவர் 10 மணி போல ஆளுகள்லாம் நிறைய பேர் அழைச்சி வந்து 20-25 பேர் உள்ள வந்து தெருவுக்குள்ள வந்து எல்லாரையும் அடிச்சு துன்புறுத்தி, கந்தசாமி அடிச்சு, அவங்க அப்பாவை அடிச்சு, வண்டி மூத்த வண்டியெல்லாம் உடைச்சு, ராஜேந்திரன் அடிச்சு, ஒரு மனைவி ராஜேஸ்வரி அடிச்சு, ஜாக்கெட்லாம் கிழிச்சு எல்லாரையும் அடிக்கிறாங்க. மறைக்கிறவங்க எல்லாரையும் அடிக்கிறாங்க. ஒரு 16 பேர் மெயினாக ஃபுல்லாக உள்ள வந்து எல்லாரையும் அடிச்சு துன்புறுத்திட்டு நாங்கள் 100க்கு ஃபோன் பண்றோம். போலீஸ் வேற தெரிஞ்சுதான் அவங்க இங்கேருந்து வெளியே வராங்க. 100 போலீஸ் வந்து நைட்டு வந்து பார்க்குறாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க அப்படியே எங்களை ஆம்புலன்ஸ்ல அவங்களும் அடிப்பட்டவங்களும் ஆம்புலன்ஸ்ல ஏற்றி விட்டுட்டு போலீஸ் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் ஆகிருக்கோம். அது பிறகு 30ஆம் தேதி 26 நடந்து 30ஆம் தேதி தான் வந்து விசாரிக்கிற மாதிரி முதல் தகவலுக்கு கொடுத்துருக்காங்க. நைட்டான சம்பவத்தை 30ஆம் தேதி தான் விசாரிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கு பிறகு நாங்கள் அழுத்தம் கொடுத்து எஸ்பி எல்லாம் பார்த்த பிறகு எப்போ இது PCR act SC ST act சேர்த்துருக்காங்க. சேர்த்தது பிறகு குற்றவாளியை கைது பண்ணல, இது வரைக்கும் கைது பண்ணல. அவங்க சுதந்திரமா நடமாடுறாங்க. எங்களுக்கு பிறகு அச்சுறுத்தல், ஒரு இடத்துக்கு போக முடியல, எங்களை பார்த்து முறைக்கிறதும், வண்டியை கொண்டாந்து எதுக்க விடுறதும், எங்க நடக்க முடியல, குழந்தைகள் போக முடியல, ஸ்கூலுக்கு போக முடியல. ஸ்கூலுக்கு போகிற இடத்துல ரோட்டில் அவங்க 10 பேர் 30 பேர் உட்காந்துக்கிட்டு எங்களை முறைக்கிறதும் பார்க்கறதும் அடிக்கிற மாதிரி தோரணையில பார்க்கறதும் ரொம்ப பிரச்சனை. அங்கே எங்கள் ஊரில் கோயிலில் உள்ள போக முடியல. கோயிலில் மண்டபம் இருக்குது, பொது மண்டபம் தான். அதில் எங்களுக்கு கல்யாண மண்டபம் எதுவுமே கொடுக்கறதுல ஒரு காது குத்து கல்யாணம் எது கேட்டதுக்கு பழைய சமூகத்தை நாங்கள் கொடுக்க மாட்டோம், உங்களுக்குலாம் கொடுக்க முடியாது, நீங்கள் யூஸ் பண்ண இடத்துல நாங்கள் பண்ண முடியாது, பாத்திரத்தெல்லாம் யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வந்து பேசி அனுப்பிட்டாங்க. திரும்ப திரும்ப கேட்கறதுக்கு இந்த பிரச்சனை இது ஒரு காரணம். பயில ஒரு பிளக்ஸ் வச்சதுக்கு அது ஒரு காரணம். அங்கே அடிக்க வர்றாங்க, துன்புறுத்துறாங்க. கடற்கரையில் தொழில் போக முடியல. 20 சம்பளம் வந்து 40 நாளாச்சு, இது வரைக்கும் எந்த தொழிலுக்கும் போக முடியல. எங்களை எங்கேயும் கூப்பிடுறதில்ல. வேலைக்கு போனாலும் ஒரு சில பேர் போனாலும் தடுத்து நிறுத்துறாங்க. அவனை அனுப்பாங்க, கூப்பிடுறாங்க வேலைக்கு, அவனை திருப்பி விடுங்கன்னு. இது வரைக்கும் 5 பேர் வேலைக்கு போய் திரும்பி வந்துட்டாங்க. இது மாதிரி தொடர் சம்பவம் நடந்துகிட்டே இருக்கு. தமிழ் அரசு இது வந்து எதுவும் கண்டுக்கல, யாரையும் கைது பண்ணல இது வரைக்கும். முடி திருத்துறது எங்களுக்கு கிடையாது. இப்பதான் அவங்க வந்து பண்ணி ஒரு நாள் ஒரு ஹவர் சேவிங் பண்ணிருக்காரு. டீ கடையில் எட்ட கோல முறை, தொடர்ச்சியாக எட்ட கோல முறை. இப்போ நாங்களாம் நண்பர்களாம் 4 பேர் 5 பேர் வெளியூர்ந்து வர்றாங்கன்னா போய் டீ குடிச்சோம்னா எல்லாருக்கும் கிளாஸ்ல கொடுப்பாங்க. வெளியூர்ல வந்தாங்க எங்களுக்கு மட்டும் டவரசில் கொடுப்பாங்க. அப்போ எங்க மனநிலை ரொம்ப மனவேதனையா இருக்கு. ஒவ்வொரு டைமும் போறப்ப டீ கூட குடி, அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு டீ கூட வாங்கி கொடுக்க முடியல நிலைமை. இதுதான் எங்க ஊர் நிலைமை. ஒரு 10 பேர் போறோம்னா டீ கூட வாங்கி கொடுக்க முடியாது. 10 பேர்ல எல்லாருக்கும் கிளாஸ் கொடுப்பாங்க, எங்களுக்கு செட்டில் கொடுப்பாங்க. எங்க நிலைமை எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. டீ கூட வாங்கி கொடுக்க நிலைமை நாங்கள் இருந்து விட்டுருக்கோம் இந்த ஊர்ல. ரொம்ப துன்புறுத்தல், சாதிய கொடுமைகள், என்ன சொல்றது. எங்களோட வயசு கீழ் பாதி பையனும் 10 வயசு கம்மியாக உள்ள பையன் அந்த பேர் சொல்லி தான் கூப்பிடணும். நாங்க யாரையும் பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது, ஐயான்னு கூப்பிடணும். இதுதான் அங்க உள்ள அடக்கமுறை. பேர் சொல்லி கூப்பிட்டோம்னா எங்களை அடிக்கிறது, துன்புறுத்துறது, பார்க்கறது, என்னடா உனக்கு திமிரு, பர பேர் உங்க என்னடா உங்களுக்கு திமிரு, என்னடா பேசுறீங்க அப்படின்னு மிரட்டுறது. அன்னைக்கு சேவிங் பண்ண போனதுக்கு ஒரு பையன் வந்து அதுக்கு பிறகு வந்து கடையை மூடுங்கிறான். அதிகாரி போனதுக்கு பிறகு நானும் போயிருந்தேன். கடையை மூடு, அவனும் மிரட்டான் அவனை, கடையை மூடுன்னு அந்த பையன் சொல்றாரு. அவர் இல்லை நீ போப்பான்னு அனுப்பி விட்டாரு. சேவிங் பண்ணி தான் வந்தாங்க. இந்த மாதிரி நிறைய துன்புறுத்தல், சொல்ல முடியாத மனவேதனை.
இது இல்லாமல் எங்களுக்கு வந்து உதவியாக சிபிஎம் கட்சியில் வந்து ஆர்ப்பாட்டம் 3 டைம் பண்ணியிருக்காங்க. 3 டைம் பண்ணி நாகை மாலி வந்து பண்ணியிருந்தார் எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ பண்ணியிருந்தாங்க, விருதுநகரத்தில் பண்ணியிருந்தாங்க. இது வரைக்கும் அவங்க எவ்வளோ பேர் பண்ணியும் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கிறது வரைக்கும் குற்றவாளிகள் சுதந்திரமாக செய்கிறாங்க, யாரையும் கைது பண்ணல. எங்களுக்கு போஸுங்கிறவர் எங்களுக்கு உதவியாளர், அவரும் உதவி பண்றாரு. பிவிஆர் வந்து எங்களுக்கு வந்து ஆர்ப்பாட்டத்தில் பேசினார், முன்னாள் எம்பி கந்தசாமி.
கந்தசாமி இந்த அவர் தான் அடிச்சதுங்க. கந்தசாமி
தண்ணி சார். எங்களுக்கு வந்து ஷர்ட்டு தவறான ஷர்ட்ல கொடுப்பாங்க. அவங்களாம் கிளாஸ் கண்ணாடி கிளாஸ்ல வேறுபட்டது தான்.
வேறுபட்டதுதான். வாங்க, அவர் அறிமுகப்படுத்திடலாம். அவர் நிக்கணும். அவரை வந்து மாற்றுத்திறனாளி இவர் தான் அடிச்சிருக்கிறாங்க. மோசமா அடிச்சு அவர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. இவரே நேரடியா தாக்கப்பட்டு மருத்துவமனையில சேர்ந்ததுக்கு பின்னாடி தாக்குனவங்க தரப்புல இருந்து ஒரு வழக்கு இவருக்கு எதிராக பதிவு பண்ணியிருக்கிறாங்க. காவல்துறை பதிவு பண்ணியிருக்காங்க. அது என்ன வழக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்க நீங்க.
அது இவர் வந்து தாலி, அவர் மனைவி தாலி அறுத்துட்டாருன்னு சொல்லிட்டு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதை ஒரு எந்த ஒரு ஆக்ஷனுக்கும் அப்படி வச்சிருக்காங்க. இந்த இது எடுக்காதனால அதையும் அப்படி வச்சிருக்காங்க. இவர் கொஞ்சம் எளிமை பண்ணுப்பா. இவர் கால் பாருங்க, இவர் கால் செஞ்சது இல்லை, டக்குன்னு விழுந்தாலே கால் உடைஞ்சிடும். அவர் காலில் அன்னைக்கு தட்டி விட்டு 5 நாள் ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் வந்தார். மேல் சிகிச்சை நாகப்பட்டினம் போயிருக்காரு. இது போல நடந்த ஒரு காவல்துறை எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கல.
இல்ல, இப்படி இருக்கக்கூடிய ஒருத்தர் அங்க செயின் பறிப்புல ஈடுபட்டாருன்னு ஒரு வழக்கை காவல்துறை பதிவு பண்ணிருக்குன்னா காவல்துறை நம்ம என்னன்னு சொல்லு, காவல்துறை என்னன்னு சொல்லு. இந்த லட்சணத்துலதான் தமிழ்நாடு காவல்துறை இயங்கிட்டு இருக்கு கிராமப்புறங்கள்ல. இவன் காவல்துறை உதவி இல்லாம இந்த ஜாதிய வன்முறை நடக்காது. இப்படிப்பட்ட ஒருத்தர் செயின் பறிப்புல ஈடுபட்டாரு, அதான் சொந்த கிராமத்துல ஈடுபட்டாருன்னா நம்புற மாதிரி இருக்கு. ஆனா வழக்கு பதிவு பண்ணி வைக்கிறது. இப்ப நீ கைது பண்றது SC/ST ஆக்ட்ல கைது பண்ணணும்னு அந்த குற்றவாளிகள் நடவடிக்கை எடுத்தா இவரையும் கைது பண்றது. இப்படி ஒரு வேலையை மிரட்டுற வேலையை செய்யறது வந்து குண்டாயுசம் தான் சொல்ல முடியுமா ஒழிய இது காவல்துறை வேலை கிடையாது. இது கட்ட பஞ்சாயத்து பண்ற வேலை. அதே போல தம்பி தமிழ் வாங்க,
பேசுற பையா, பேச பையா, பேசுற
நீங்க பேசுறீங்களா? சொல்றேன், பிரச்சனை சொல்லிடலாம். தமிழ் முன்னாடி வாங்க. அவர் ஓவியர். உட்கார் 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 உட்கார்.
சொல்லுங்க.
அதான் ஓவியர். இவர் பண்ண ஓவியம் வந்து தமிழ்நாடு அரசால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ்நாடு கல்வி அமைச்சர் அவர் நேரடியா திரு அன்பில் மகேஷ் அவர்கள் அவர் நேரடியா பாராட்டியிருக்காரு. இவரை பாராட்டுனா அந்த புகைப்படத்தை அந்த ஊர் மக்கள் ஊர்ல ஒரு பிளெக்ஸ் வைக்கணும்னு விரும்பி இருக்கிறாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? இதுல என்ன தப்பு இருக்கு? அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அவரும் திமுக காரர் தான் இல்லையா? சுப்பிரமணியா, சுப்பிரமணியம் திமுக காரர் தான். இவர் திமுக அமைச்சர் தான் அந்த மரியாதை பெற்றிருக்கிறாரு. இவருக்கு அந்த மாதிரியான ஒரு பேனர் வைக்கிறதுல ஊர்ல என்ன கௌரவம் குறைஞ்சு போயிருப்போது? அது வைக்க கூடாதுன்னு இருக்கிறாங்க.
வேற ஏதாவது சொல்ல வேண்டியது சொல்லுங்க.
விசாரணை டிஎஸ்பி 1.5 மாசம் கழிச்சு தான் ஸ்பாட்டுக்கே வராரு. நாங்க வந்து எல்லாருக்கும் லெட்டர் கொடுங்க, அக்லான் லெட்டர் கொடுங்க.
பரவாயில்ல.
ஒரு எல்லாரும் அதிகாரிக்கும் லெட்டர் போட்டிருந்தோம். அதுக்கு பிறகு 1.5 மாசம் கழிச்சு தான் வந்து பார்த்துட்டு சமாதானமாகி போங்கங்கிற மாதிரி தான் அவர் பேசுறாரு. வந்து அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி தெரியல. டிஎஸ்பி நீங்க சமாதானம் போயிருப்பீங்க அப்படின்னு நினைச்சிருந்தேன் அப்படிங்கிற 1.5 மாசம் வரைக்கும் இந்த வழக்குல.
சரி. அந்த ஊர் மக்கள் வந்து இது மாதிரி நிறைய சம்பவங்களை சொல்லிட்டு இருக்காங்க, தொடர்ச்சியா சொல்றாங்க. அதை எதுவுமே முடிவு வராம இன்னைக்கு வரைக்கும் இருப்பதற்கு காரணம் காவல்துறை நடவடிக்கை எடுக்கல, நாகை மாவட்ட ஆட்சியாளர் இது மேல எந்த அக்கறையும் செலுத்தல, அங்க இருந்த சட்டமன்ற உறுப்பினர், அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மணியன் அவர்கள் இது குறித்து எந்த கவலையும், இது குறித்தான எந்த விதமான நடவடிக்கை அவர் மேற்கொள்ளல. இந்த கொடுமைகளை செய்யக்கூடிய திமுக பொறுப்பாளர் மீது அந்த கட்சியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இப்படிப்பட்ட ஒரு நிலைமை அங்க நடந்து கொண்டிருக்கிறது. ஆக இது வந்து இந்த கோடியக்கரை என்பது தமிழ்நாட்டில மிக முக்கியமான இடம். எல்லாருமே வந்து அந்த இடத்துல சுற்றுலா தலமா போறோம். அந்த ஊர்ல இந்த சம்பவம் நடந்தது. கோடியக்கரைக்கு போகாத சுற்றுலாவாசிகள் தஞ்சாவூருக்குள்ள யாரும் பெருசா பார்க்க முடியாது, எல்லாருமே போவாங்க அங்க. அந்த ஊர்ல இந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி வன்கொடுமைகள் நடந்துட்டு இருக்குது. அப்ப இதை குறித்தான இதுவரைக்கும் எந்த தீர்வும் நாங்களும் இவ்வளவு காலம் ஒரு மாச காலமாக ஏதோ நடக்கும்ன்றதை எதிர்பார்த்தோம். அப்படி எதுவும் நடக்கல. இப்ப மிக மோசமாக அந்த மக்கள் வந்து தொழிலுக்கு போக முடியாத நிலைமையில் இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழல்ல பாதிக்கப்பட்ட தரப்பினர் மேலுமே காவல்துறை வழக்கு பதிவு செய்திருக்கக்கூடிய லட்சணத்தையும் பார்க்கிறோம். அந்த மக்கள் இன்றைக்கு அவங்க சொன்னாங்க, தேநீர் கடையில போனா எங்களுக்கான இரட்டை கோலை முறை எப்படி நடைமுறைப்படுத்தப்படும் அவங்களே வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாங்க. அதனால நாங்க என்ன சொல்றோம்னா, இதுக்கு உடனடியாக இந்த குற்றவாளிகள், குறிப்பாக மாரியப்பன் பெயர் விடுபட்டிருக்கிறது. அந்த மாரியப்பன் தான் நேரடியாக தாக்கியவர், கிராமத்துக்குள்ள போய் தாக்குனதுல முக்கியமான நபர். அவர் மேலும் வழக்கு பதிவு பண்ணப்படணும்.
சார், எங்க வீடியோ அம்மா எடுத்துருக்காங்களே, ஊராட்சி மன்ற உறுப்பினர் தான், நிறைய சொல்லியிருக்கேன்.
வாங்க, நீங்க வாங்க, வந்து சொல்லுங்க, வாங்க. தள்ளி உட்காந்து வாங்க. நீ வாங்க ஐயா, இப்படி வாங்க, இப்படி வாங்க, வாங்க. என்னன்னு சொல்லிருவாங்க. சொல்லிருங்க, என்ன சொல்லுங்க,
அனைவருக்கும் வணக்கம். நான் எக்ஸ் ஊராட்சி மன்ற உறுப்பினர் 5வது வார்டில் அண்ணா நகர் பகுதியில் 26ஆம் தேதி நைட்டு கரெக்டாக 10:30 மணிக்கு வந்து ஊராட்சி மன்ற தலைவர் தலைமையில் ஒரு 25-30 பேர் கொண்ட கும்பல் வந்து ஏரியாவுக்குள்ள உள்ள புகுறாங்க.
சத்தமா சொல்லுங்க.
மாற்றுத்திறனாளி கந்தசாமி வண்டியில ஸ்டிக்கர் இல்லைங்கிறது ஒரு பிரச்சனை வச்சு அவர் அடிக்கிறாங்க. அவர் வீட்டில் உள்ள வண்டியெல்லாம் உடைக்கிறாங்க. உடைச்சிட்டு 4 வீடை தள்ளி நம்ம வீடு இருக்கு, எங்கள் அம்மா வாசால படுத்திருக்கு. 3 கேட்டை தள்ளிட்டு எங்கள் அம்மாவை தள்ளி விட்டுட்டு கதவை வாங்கி உடைக்கிறாங்க. நெத்தியில கதவு அடிச்சுட்டு எங்கள் நெத்தியில யாரா சத்தம் போட்டு ஓடும்போது எல்லாம் ஓடுறான், 10-15 பேர் ஓடும்போது தள்ளு முள்ளாயிட்டு ஒரு 10 நிமிஷத்துல ஊராட்சி மன்ற தலைவர் வந்து இறங்குறாரு. கையில மடிச்சு கட்டாரு, நாக்க துருத்துறாரு. தேவடியா பயிலோல பற பயிலோல என்னடா உங்களுக்கு அவ்வளோ துணிச்சல் வந்துட்டு வந்து வீடு தேடி வந்து சண்டை போடுற அளவுக்கு அவ்வளோ தகுதி வந்துட்டாடா, மம்முட்டி தூக்குற பயில அப்படின்னு திட்டுறாரு. திட்டி ஒருத்த தள்ளு வந்து என்னை அடிச்சிட்டாரு. இந்த நெஞ்சில காயம் இருக்கு பாருங்க, என்னமோ இந்த இருக்கு, இந்த காயம் நெஞ்சில இருக்கு. எங்க அம்மா வீட்டுக்காரம்மாவோட சாக்கெட்டு, எங்க அம்மா வீட்டுக்காரம்மா பிடிச்சி அடிச்சு சாக்கெட்டு, அதோட சாக்கெட்டு கிழிஞ்சிருக்கு பாருங்க, இந்த இருக்கு. என்னுடைய பெண்ணியனை பாருங்க, அன்னைக்கு நைட்டு 26ஆம் தேதி நடந்த சம்பவம் அது. அன்னைக்கு இந்த பெண்ணியனை அடிச்சு இந்த சாக்கெட்டையும் எங்க அம்மா வீட்டுக்காரம்மா அவங்களோட சாக்கெட்டு அவங்கள பிடிச்சி தள்ளி கிழிஞ்சு சாக்கெட்டையும் கிழிஞ்சு இது பண்ணி ஊராட்சி மன்ற தலைவரோட அரங்கேற்றம் இது. அதுக்கு முதல்ல பணத்துக்கு பிறகு நம்ம ஊர் மக்கள்லாம் நம்ம கூடி வந்து எல்லாம் ஒன்றா ஒத்துழைப்பு செஞ்சு நம்ம 108 ஆம்புலன்ஸில் ஏற்றி நம்மளை வைத்தியத்துக்கு அனுப்பாங்க. 7 நாள் அட்மிஷன்ல இருந்தோம். அது வரையும் போலீஸ் எதுவுமே எடுக்காம 30ஆம் தேதி வந்து தான் பார்த்த மாதிரியும் செஞ்ச மாதிரியும் ஒரு கேஸை, சாதா கேஸை எஃப்ஐஆர் பண்ணிட்டாங்க. நாங்கள் எங்களால் தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு அழுது புலம்பி எஸ்பியை பார்த்ததுக்கு பிறகு எஸ்பி இன்ஸ்பெக்டராக பார்த்து 1ஆம் தேதி ஆர்டர் எஃப்ஐஆர் காப்பி கொடுக்குறாங்க. அந்த ஆர்டர் எஃப்ஐஆர் காப்பி வாங்கிட்டு இதுவரையும் எந்த ஒரு அரெஸ்ட்டுமே பண்ணலை. அதுக்கு பிறகு விடுதலை சிறுத்தைகளை சாலை மறியல் ஒன்று பண்ணாங்க. சிபிஎம்ல வந்து முற்றுகை போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பி ராஜேந்திரன் அவர்கள் நாங்கள் எந்த தகவலுமே சொல்லாமல் எங்களுக்காண்டு ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு கோடியக்கரில் தலித்து மக்களுக்கு இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்துன்னு தானாவே காதில் எடுத்துக்கொண்டு வந்து ஒரு வேதாந்தத்தில் பேசுறார். பெரிய அதிர்வான ஒரு செய்தியாக போயிட்டு சிபிஎம்மும் பண்றாங்க, அவருக்கு பின்னாடி இவரும் வந்து பண்றாப்புல. இது எங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. இந்த வேதாரண்யமே ஒரு உற்று நோக்குற அளவா இன்னைக்கு பாக்குது. ஏன்னா இவ்வளவு பெரிய பிரச்சனை அந்த ஊருக்குள்ள இருக்கு, நடந்திருக்குங்கிறது நாங்க சொல்லாமே தலைவருக்கு அதுக்கு போய் அது வந்து இப்படி செஞ்சிருப்பாங்க, அந்த ஊர்ல நடந்திருக்குங்கிறது உண்மைங்கிறத வந்து பேசியிருக்கிறாங்க அந்த இடத்துல. அதனால பத்திரிகை நண்பர்கள்லாம் இதை எங்க அனுப்பி எங்களுக்கு நியாயங்க தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கிறோம்.
அந்த சேர்ல உட்கார சொல்ல மாட்டாங்க, அதெல்லாம் சொல்லி சொன்னாங்க.
ஊராட்சி மன்ற தலைவர்
ஆமா சார்.
அதை சொல்லுங்க.
ஊராட்சி பிரசிடண்ட் எங்களுக்கு சுழற்சி முறையில் பிரசிடண்ட் வந்தப்ப 2 முறை பிரசிடண்டா இருந்திருக்காங்க 10 வருஷம். அவங்கள வந்து சரியான மரியாதை கொடுத்து சேர்ல உட்கார சொல்றதுல கையெழுத்துக்கு மட்டும்தான் அவங்க அழைக்கிறது, பாக்கி எல்லாமே வைஸ் பிரசிடண்ட் தான் அங்க பண்ணிக்கிறது எல்லாமே. கல்யாணம் பண்ணா கோயில்ல கல்யாணம் பண்ணா மறுக்கப்படும், சுத்தமா கொடுக்கறதே இல்லை, முடியவே முடியாதுட்டாங்க. அந்த நிதி கடற்கரையில் வர நிதியில தான் கோயில் மண்டபம் கட்டியிருக்காங்க, கோயில் கட்டியிருக்காங்க. இது தனிப்பட்ட அவங்க நிதி கிடையாது, ஊர் பொது நிதி தான் எங்களுக்கு மட்டும். அது மட்டும் இல்லாம இந்த அப்படி நீங்க வந்து போராட்டம் பண்ணி மண்டபம் கேட்டீங்கன்னா கிடைக்கிற பட்சத்துல அந்த மண்டபத்தை உடைச்சு தள்ளுறாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியாவில தான் இருக்கிறாங்க. அவங்க பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க, ஊர் கூடி முடிவு பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு கிடைக்கிறதா அந்த மண்டபத்தை உடைச்சிருவோம், அவங்களுக்கு கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி முடிவு இருக்காங்க.
அதனால இப்ப ஊர் மக்களே வந்து அவங்க என்ன நடந்தது அப்படின்றத வெளிப்படையா சொல்லியிருக்கிறாங்க. காவல்துறை முறையான நடவடிக்கை எடுக்கல, நாகை மாவட்ட ஆட்சியாளரும் நடவடிக்கை எடுக்கலங்கிற குற்றச்சாட்டை வச்சுட்டோம். அவங்க இரட்டைக்கோள முறை இருக்கிறது, அது முடிவெட்டுறது இல்லை, கோவில்ல இடம் கொடுக்கறது இல்லை, இத்தனை பிரச்சனைகளை சொல்லிட்டாங்க. அப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, உடனடியாக இதன் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அனைத்து கட்சிகளை திரட்டி நாகை மாவட்டத்திலே காவல்துறையையும் ஆட்சியாளரையும் கண்டித்து ஆர்ப்பாட்டத்தை வருகின்ற 2 வாரங்களுக்குள்ளாக நடத்துவதாக நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். தேதியை உடனடியாக நாங்கள் அறிவிப்போம். அதே சமயத்துல இரட்டைக்கோளம் நடந்துட்டு இருக்கு, இன்னைக்கு வரை தடுக்கல.
இந்த பகுதி மக்களிலே அவங்களே ஒரு தேநீர் கடையை அங்க திறக்க போறாங்க. அவங்களுக்கான எல்லா முயற்சிகளும் நாங்க எடுப்போம். அதை வந்து தமிழ்நாட்டினுடைய இது போன்ற அவல நிலையை அம்பலப்படுத்துகின்ற விதமாக இனிமேல் இப்படி எல்லாம் இரட்டை கோள முறைகள்லாம் இருக்குதுன்னா எங்களுக்கான தற்சார்பான விஷயங்களை அவர்களே செய்து கொள்ளக்கூடிய வகையில அதற்கான முயற்சிகளை நாங்கள் முன்னெடுப்போம். அங்கே தேநீர் கடை திறக்கப்படும். முடிஞ்சா சமூக நீதி பேசுகின்ற தலைவர்கள் அங்க வரலாம். சமூக நீதி தலைவர்கள் அங்க நேரா வரலாம். தேநீர் கடையில் தேநீர் குடிக்கலாம், அல்லது தேநீர் கடை திறப்பு விழாவுக்கு அங்க வரலாம். மிக முக்கியமாக இந்த மக்கள் உழைத்து, அவர்களே உழைத்து வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு நுணுக்கமான அறிவு கொண்டவர்கள். அவர்களுக்கு முதலீடாக வங்கியிடமிருந்து எந்த நிதியும் கிடைக்கிறது இல்லை. தாட்கோல சொன்னாலும் கூட அங்க இருக்கக்கூடிய வங்கி வந்து அவங்களுக்கான கடன் தர்றதில்லை. அப்படி கடன் தருகின்ற ஒரு முயற்சியை தமிழ்நாடு அரசு உடனடியாக எடுக்க வேண்டும். இல்லைன்னா அந்த வங்கிகள் எதெல்லாம் தரலையோ அந்த வங்கிகளையும் நாங்கள் முற்றுகையிட வேண்டியது. எந்த வங்கியெல்லாம் தரமாட்டேன்னு சொல்றானோ அவனெல்லாம் முற்றுகையிட. ஏன்னால் அந்த வங்கியை லோன் கொடுத்ததுன்னா அவங்களே அவங்க சொந்த சுயதொழில பண்ணிக்குவாங்க. யாரை நம்பி இருக்கணும் அவசியம் இல்லை. அவர்களுக்கு வேண்டுகின்றவற்றை அவர்களே உருவாக்கி கொள்வார்கள். கிட்டத்தட்ட 45 நாளாக அவர்கள் வேலைக்கு செல்ல முடியலன்னா அவங்க வருமான நிலைமை என்ன, குடும்ப நிலைமை என்ன என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலை இருக்கிறது. ஆகவே இதை கண்டித்து அது நாகை மாவட்டத்தில் முதல் கட்டமாக நான் கண்டன ஆர்ப்பாட்டத்தை அனைத்து கட்சிகள் அனைத்து நடத்த இருக்கின்றோம். அதுக்கு பிறகு எடுக்கலைனால் அது தமிழ்நாட்டினுடைய பிற மாவட்டங்களில் இந்த போராட்டம் விரிவடையும். பிற மாவட்டங்களில் போராட்டம் நடக்கும், சென்னையிலும் நடக்கும். அந்த பகுதியை சார்ந்த அந்த வன்கொடுமையாளர்கள் சிறையில் அடைக்கப்படுகின்ற வரை நடக்கும். குறிப்பா மாரியப்பன் பேரும் அதில் இணைக்கப்பட வேண்டும். அந்த திமுக பொறுப்பாளர் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்படணும். இதெல்லாம் இல்லைன்னா இது கடுமையான போராட்டம் வரும். ஏன்னா தீண்டாமை, சாதிய கொடுமை இதையெல்லாம் இனிமேல் சகிச்சுக்கலாம் இருக்க முடியாது. சகிச்சுக்கணும் அவசியம் இங்க யாருக்குமே கிடையாது. நான் எந்த கட்சி ஓட்டு வாங்குறதுக்காக நம்ம இவங்களை சகிச்சுக்கணும் அவசியம் எங்களுக்கு கிடையாது. ஆகவே கடுமையான போராட்டமாக மாறும் என்பதை சமயம் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாவட்ட ஆட்சியாளர் இதுக்கான நடவடிக்கை எடுக்கலைன்னா மாவட்ட ஆட்சியாளரை கண்டித்தும் போராட்டம் நடக்க ஆரம்பிக்கும். அவருடைய செயலற்ற தன்மையை குறித்து தமிழ்நாடு முழுவதும் அந்த செயலற்ற தன்மையை நாங்கள் அம்பலப்படுத்த வேண்டியிருக்கும். காவல்துறை கண்காணிப்பாளர் செய்யலைனால் அவருடைய செயலற்ற தன்மையும் ஜாதியவாத மனநிலையும் நாங்கள் அம்பலப்படுத்த வேண்டும். ஏன்னா இது எல்லாமே ஜாதிய மனநிலை தான். இந்த கேஸ் எல்லாம் தெரியாம கிடையாது. இவ்வளவு பெரிய ஒரு வயலன்ஸ் நடந்திருக்குது, ஒரு கலவரம் நடந்தது, 20-30 பேர் உள்ள வந்து அடிக்கிற சாதாரண விஷயம் கிடையாது. அத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் போட முடியாத காவல்துறை ஆணையாளர் எதுக்கு இருக்கிறாருன்னு எங்களுக்கு தெரியல, எஸ்பி எதுக்கு இருக்கிறாருன்னு தெரியல, டிஎஸ்பி எல்லாம் எதுக்கு இருக்கிறாங்கன்னு தெரியல, அது கலெக்டர் எதுக்கு இருக்கிறாருன்னு தெரியல. இவங்களெல்லாம் பதவி நீக்கம் செஞ்சா தப்பே கிடையாது. ஏன்னா இந்த நபர்கள் மத்த மாவட்டத்துக்கு போனா இதே ஜாதிய வன்கொடுமை செய்யக்கூடியவர்களை பாதுகாப்பார்கள். இவர்கள் எதுக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இவங்களை கான்ஸ்டிடியூஷன் தெரியுமா தெரியல இல்லையான்றது எனக்கு தெரியல. இப்படிப்பட்ட நபர்கள் இனி இந்த பொறுப்புலவே இருக்கக்கூடாது, பொறுப்புல இருக்கக்கூடாது. ஆக இவர்கள் அனைவரையுமே கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடக்கும். அதே போல திமுக அரசு இது போன்ற வன்கொடுமைகள் குறித்தான மெத்தன போக்கை கடைபிடித்து வருகிறார்கள். ஆணவ படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. இது எதை பத்தியுமே எந்த விதமான நடவடிக்கை எடுக்காமல் கவலை இல்லாமல் திமுக அரசு கடந்து கொண்டிருப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அந்த பகுதி சட்டமன்ற உறுப்பினர், அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அவரையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அனைத்துக்கும் எதிரான போராட்டம் நடக்கும். திரும்பவும் சொல்லிக்கிறோம், அங்க டீ கடை திறப்போம். இதற்கு எதிரான ஒரு எதிர்வினையாக அது இருக்கும். அந்த மக்கள் சுயமரியாதைக்காக அந்த டீ கடை இனிமேல் அந்த டீ கடை எல்லாம் குடிக்க கூடாதுங்கிற முடிவுல அந்த டீ கடை திறக்கிறதுக்கு வழியை பார்ப்போம். இந்த அதிகாரிகளுக்கு எதிராகவும் கட்சிகளுக்கு எதிராகவும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடக்கும். தமிழ்நாடு தழுவி நடக்கும். அது அந்த ஊர் நாகை மாவட்டத்தில் முடிச்சுட்டு போயிருவாங்கிறது இல்லை. நாகை மாவட்ட எஸ்பியோ நாகை மாவட்ட கலெக்டரோ அது செய்யலைனால் உங்க பேரை சொல்லி உங்களோட பதவியை சொல்லி பிற மாவட்டங்களிலும் அடுத்த இருக்கிற 30-35 மாவட்டங்கள்லயும் உங்க பேரை சொல்லி தான் போராட்டம் நடக்கும். ஏன்னா மற்ற மாவட்ட ஆட்சியாளர்களுக்கும் காவல்துறை கண்காணிப்பாளர்களுக்கும் அது ஒரு பாடமாக இருக்க வேண்டும். அதனால அது நடக்கும். நீங்க வந்து மற்ற அமைப்புகளை போல மற்ற கட்சிகளை போல எங்களை எல்லாம் நீ கடந்து போய்விட முடியாது. நாங்கள் எதற்காகவும் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம் என்பதை இச்சமயத்தில் தெரிவித்துக் கொண்டு இதற்கான போராட்ட தேதியை விரைவில் அறிவிப்போம். ஊடக நண்பர்கள் தயவு செய்து இது போன்ற, ஏன்னா இந்த மாதிரி வன்கொடுமை நம்ம யாருமே ஏற்றுக்கிறோம் கிடையாது. வன்கொடுமை யாருமே ஏற்றுக்கிறோம் கிடையாது. இந்த விஷயத்தை வெளியில கொண்டு வந்து இதன் மூலமாக அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிற பகுதியில் இருக்கக்கூடிய ஜாதி வன்கொடுமைகளை தடுப்பதற்கான முயற்சியை நம்ம அனைவரும் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்று ஊடக நண்பர்களை கேட்டுக்கொள்ளும். ஏன்னா இது வந்து கட்சி பிரச்சனையா பார்க்காதீங்க, இது ஒரு சமூக பிரச்சனை. இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கும் இருக்கிறது, எங்களுக்கும் இருக்கிறது. எல்லாரும் சேர்ந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொண்டு வந்து இந்த மக்களுடைய சுயமரியாதையை உறுதி செய்வதற்கு நீங்கள் கரம் கோர்க்க வேண்டும் என்பதை இச்சமயத்தில் தெரிவித்து இந்த ஊடக சந்திப்பை நாங்கள் நிறைவு செய்கின்றோம்.
சார், இப்போ பாதிக்கப்படுறவங்க வந்து எஸ்சி
அவங்க தான் இந்த வன்கொடுமை நடத்துறது நிகழ்த்துறாங்க. சோழிய வேளாளர் பிள்ளை, சோழிய வேளாளர் பிள்ளை
அவங்கதான் வந்து ஒடுக்குமுறையை அப்ப அந்த அரசியல்வாதிகள் அவங்க வருகையும் அந்த அந்த சாதி சம்பந்தப்பட்ட.
ஒடுக்குமுறை மேற்கொள்றாங்க. ஆமா, தலைவர்கள்லாம் அவங்க சரியா தான் இருப்பாங்க. எங்களை வந்து கட்சி கொடி பிடிக்கிறது கோசம் போறது இதுதான் வச்சுக்கிறாங்க. இப்படிதான் போயிருக்கு.
அந்த சோழிய வெள்ளாள சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் இதை வந்து பண்றாங்க. அது அந்த கோயிலே ஸ்டிக்கராகவே போட்டிருக்காங்க. நாங்க எடுத்து புகைப்படமா வெளியிட்டு இருக்கிறோம். நாங்க அந்த என்னுடைய முகநூல்லேயே அதை போட்டிருக்கோம், எங்க அமைப்பதிலே பக்கத்திலே போட்டிருக்கோம். அந்த கோவிலே அந்த வெள்ளாள சமூகத்துக்கு பாத்தியப்பட்டதுன்னு மட்டுமே வெளிப்படையா போட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயம் தான். இந்த நிகழ்வுல வந்து விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய தோழர் செர்கை சுரேஷ் அவர்கள் நேரடியாக திருவாரூர்ல இருந்து வந்திருக்கிறாங்க. தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தோழர் ராஜசேகர் அவர்கள், தோழர் KM Sharif தலைமையில் இயங்கக்கூடிய தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய பொறுப்பாளர் அவர்கள் வந்திருக்கிறாங்க. இன்னும் மற்ற அமைப்புகளுக்கும் நாங்கள் அழைப்பு கொடுத்திருக்கோம். அது உடனடியாக ஏற்பாடு செய்த காரணத்தால் பிற அமைப்புகளால் பங்கேற்க இயலவில்லை.
சென்னை மாவட்ட விடுதலை தமிழ்
விடுதலை தமிழ் புலி கட்சியினுடைய மரியாதைக்குரிய தோழர் வீரமணி அவர்கள் சென்னை மாவட்ட பொறுப்பாளர், அவரும் பங்கேற்கிறார்.
சென்னை மாவட்ட.
இது வந்து தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளில் அழைப்பு கொடுத்திருக்கிறோம். அதனால தமிழ்நாட்டினுடைய பல அமைப்புகள் இந்த போராட்டத்தில் இறங்கும். உடனடியாக இவர் கைது செய்து, குறிப்பாக மாரியப்பன் பேரை காப்பாற்றிருக்கிறாங்க. கந்தசாமி மேல போட்டப்பட்ட வழக்கு ரத்து செய்யப்படும். இது வந்து ரொம்ப ஒரு அசிங்கமா இருக்கு காவல்துறை பண்ணன. ஒரு மாற்றுத்திறனாளி மேல செயின் ஸ்நாச்சிங் கேஸ வந்து போட்டிருக்காங்கன்னா அது என்னத்தை அந்த காவல்துறை பேர் தெரியுது இல்ல காவல்துறை இந்த லட்சணத்துல இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால இதை வழக்க அவர் மேல கூட வழக்கை ரத்து செய்யணும். உரிய நட்டஈடு அந்த குடும்பத்துக்கு கொடுக்கப்படணும். அது தவிர இந்த குற்றவாளிகள், அந்த 20க்கும் மேற்பட்ட குற்றவாளிகள் அனைவருமே சிறைப்படுத்தப்படணும். வன்கொடுமை தடுப்பு சட்டம் சிறைப்படுத்த, இது எல்லாருமே இதை வந்து அக்கௌண்டபிளா மாத்தணுங்கிறத நம்முடைய எண்ணம். இது ஒரு ஃபாலோ அப் மெட்டீரியலும் நீங்களும் பார்க்கணுங்கிறத நாங்க விரும்புறோம். இந்த செய்திக்கு அப்புறமா இது என்ன நடந்தது அப்படிங்கிற பார்க்கலன்னா மறுபடியும் அவர்கள் நெருக்கடிக்குள்ளாவார்கள், மறுபடியும் நெருக்கடிக்குள்ளாவார்கள்.
காவல்துறை வந்து முதலமைச்சருடைய நேரடி கட்டுப்பாடு இருக்கக்கூடிய துறை, ஒரு எஸ்பி ஐபிஎஸ் ஆபீசர் ரேங்க்ல இருக்கிறது அது தெரிஞ்சு நடவடிக்கை எடுக்குதுன்றீங்க. இந்த முதலமைச்சருடைய ஒரு நேரடி கவனத்துக்கு கொண்டு போறதுக்கு அடுத்த கட்டமா என்ன நடவடிக்கை? ஒரு அசம்பிளி செஷன் நடக்குது, ஏதாவது அசம்பிளியில வந்து இஷ்யூஸ் ஏதாவது ரைஸ் பண்றதுக்கு ஏதாவது முயற்சி?
இது சம்பந்தமாக பாதிக்கப்பட்ட மக்களை முதலமைச்சரினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்கின்ற வகையில் நேரடி தபால் போட்டிருக்கிறாங்க. இப்ப ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு, போராட்டம் நடந்திருக்கு. இந்த ஊடக சந்திப்பை முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போவதற்காக தான் ஊடக சந்திப்போம். தயவுசெய்து அதனால நீங்க செய்தியை கொண்டு போகணும்னு சொல்றோம். சட்டமன்றத்தில் தோழமை கட்சிகளிடத்துல பேசி இந்த இஷ்யூவை வந்து சட்டமன்றத்தில் எழுப்புவதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்கின்றோம். அது வரக்கூடிய சட்டசபையில அது விவாதத்துக்கு வருவதற்கான எல்லா முயற்சிகளும் மேற்கொள்றோம். ரெண்டாவது, இந்த ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஜாதிய பிரச்சனை, அதுல வந்து காவல்துறை செயலற்ற தன்மையில் இருப்பது, காவல்துறை ஜாதியவாதிகளுக்கு துணையாக இருப்பது குறித்தான கேள்விகளும் எழுப்புவதற்கான முயற்சிகள் நாங்கள் நிச்சயம் மேற்கொள்வோம்.
இப்ப வந்து பள்ளி மாணவர்கள்
நிர்வாக திறமையில வந்து ஒரு பெரும் சிக்கல் இருக்கு. அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர் தான் இது போன்ற நிறைய சிக்கல்கள் உருவாக்குறதுக்கு காரணமா இருக்காங்கன்னு எதிர்கட்சிகள் ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. நீங்க சொல்லக்கூடிய பட்டியலின மக்கள் மீதான தாக்குதல், போராடக்கூடிய தூய்மை பணியாளர்களை வந்து அரெஸ்ட் பண்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் லெவலில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறாங்க. அது அப்படிதான் இருக்குன்னு பாக்குறீங்க?
நாங்க இந்த ஆட்சி வந்த முதல் வருடத்துல இது கருத்து சொன்னோம். காவல்துறை திமுகவினுடைய கட்டுப்பாட்டில் இயங்குவது போல தெரியவில்லை என்பது நாங்கள் அன்றைக்கே நாங்கள் எழுப்பிட்டோம். அவர் தன்னிச்சையாக நடத்துறாங்க, பல இடங்கள்ல அவர்களாவே முடிவு செய்கிறாங்க. இப்ப வக்பு திருத்த சட்டம் அது வந்து மோடி கொண்டு வந்த திருத்த சட்டத்துக்கு எதிராக தமிழ்நாடு அரசு முடிவெடுத்திருக்கிறது. சரிங்களா? தமிழ்நாடு அரசு வக்பு திருத்த சட்டத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த மோடி அரசை கண்டித்து தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி நடத்துற பொதுக்கூட்டத்துக்கு காவல்துறை அனுமதி மறுக்கிறது. பாலஸ்தீனத்துக்கான ஆதரவை முதலமைச்சர் வெளிப்படுத்தியிருக்கிறார். அந்த பாலஸ்தீனுக்கு ஆதரவை வெளிப்படுத்தும் விதமாக நடத்தின ஆர்ப்பாட்டத்தை தடுத்து கைது பண்ணியிருக்கிறது வேலூர் காவல்துறை. அப்ப முதலமைச்சர் என்ன நடவடிக்கை, என்ன நிலைப்பாடு எடுக்கிறாரோ அது நேர் எதிர் நிலைப்பாடு காவல்துறை எடுக்குது. அந்த காவல்துறை முதலமைச்சர் கீழே இயங்குகிறது.
அப்ப இங்க காவல்துறையும் அதிகாரிகளும் தன்னிச்சையா அவர்களும் சங்கிகளாக தான் இருக்கிறார். பெரும்பாலும் அவர்களுக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய நிலைப்பாட்டுக்கு நேர் எதிராக இருக்கிறார். இது பல இடங்களில் நாங்க வந்து பார்த்து வருகிறோம். காவல்துறையிட நீங்க ஒரு தகவலை சொன்னா முதல்ல தகவல் பிஜேபிக்கு தான் போகுது. பிஜேபி காரங்க தான் முதல்ல தெரியுதே ஒழிய திமுக தெரியுற மாதிரி எனக்கு தெரியல. அதனால இது பகிரங்கமான குற்றச்சாட்டு நாங்க சொல்றோம். காவல்துறையோ அதிகாரிகளோ ஒன்றிய அரசுக்கு பாஜக அரசுக்கு வேலை செய்வதா நடந்து கொண்டிருக்கிறது. இது வந்து வெளிப்படையான உண்மை.
பள்ளி மாணவர்களிடையே இந்த மாதிரி சாதிய பிரச்சனை இருக்குன்னு சொன்னீங்க. அப்போ வகுப்பறையில இடத்தை மாத்தி வைக்கிறது, இல்லைன்னா சத்துணவு கொடுக்கும்போது வித்தியாசப்படுறது, அந்த மாதிரி ஏதாவது நடக்குதா? இன்னொன்னு இரட்டை கோலை அந்த விஷயங்கள் சொன்னீங்க. சோ அது மாதிரி கலப்பு திருமணங்கள் செய்தா அதனுடைய சிக்கல்களும் அங்க என்ன மாதிரி இருக்குது? இது வரைக்கும் எத்தனை அந்த மாதிரி விஷயங்கள் நடந்தது?
இதுவரை எங்க ஊர்ல கலப்பு திருமணம் நடக்கல. அவங்க சூரிய விழாவுக்கு எங்களுக்கு திருமணம் நடக்கல, அது மாதிரி நடந்ததில்லை. ஸ்கூல்ல இது மாதிரி சம்பவம் நடந்துருக்கு, பசங்கள அடிச்சுக்கிறதுலாம் நடந்திருக்கு. பெற்றோர்கள் போய் சமாதானப்படுத்தி வச்சிருக்காங்க. அதாவது அவங்க இப்பயே சின்ன பிள்ளைங்க தூண்டி விடுறாங்க சாரி, அவங்க நம்மளாம் மேல் ஜாதி, அவங்கள மதிக்கக்கூடாது, அவங்கள பேசக்கூடாது அப்படிங்கிறத ஆரம்பிச்சு விடுறாங்க. அந்த பசங்களோட வெளிப்பாடு நமக்கு தெரியும். நம்மளை பழகாம போறது, கொஞ்சம் கூட்டம் இருந்தா நம்ம வாடாங்க, ஏடா ஏடா வாடாங்கடா, நான் மேல ஜாதி, நீ கீழ் ஜாதி, வாடாங்க போட ஐயா போகணும் அப்படின்னு அவங்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு 8th class 10th class முடிச்சாலே அந்த கொண்டுறாங்க. வாடாங்க என்ன வாடாங்க கூட நான் மேல் ஜாதி ஐயா சொல்லு. அதே மாதிரி ரொம்ப அதிகமான அடக்குமுறை தான் எங்கேயும் பாத்திர அடக்குமுறை. பேர் சொல்லி கூப்பிடாது, ஐயான்னு தான் கூப்பிடணும்.
இந்த மாதிரி நிறைய பாதிப்புகள் நடக்கிற இடத்துல கல்வி முக்கியமான பிரதானமா இருக்குது.
ஆமா,
ஒரு அதிகார வர்க்கத்துக்கு வரணும் அப்படிங்கிற போது இங்க மேற்கல்வி எந்த அளவுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? உங்க அந்த எஸ்சில வந்து எந்த அளவுக்கு எஜுகேஷன் வந்து இங்க நிறைய பேர் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஒரு அதிகார வர்க்கத்துக்குள்ள வரணும் அப்படிங்கிற அளவுக்கு எந்த அளவுக்கு கொடுக்கப்படுது?
பசங்களாம் படிக்கிறாங்க, எஜுகேஷன் மேல மேல படிக்கிறாங்களா. ஆனா ஊர்ல எந்த ஒரு அரசு பணியுமே கொடுக்கறது இல்லை எங்க ஆளுங்களுக்கு. சாதாரண வேலைக்கு வர்றது வந்து அவங்களுக்கு தான் எல்லாமே வேலை எடுத்துவாங்க. எங்களுக்கு கொடுக்குறது இந்த துப்புரவு பணியாளர் வேலை மட்டும் தான் எங்க ஆள் கொடுக்குறாங்க ஒழிஞ்சு பாக்கி எந்த பணியுமே அதில் அவங்க தான் எல்லாமே எடுத்துக்கிறாங்க. அது மாதிரி சங்கங்கள், கூட்டுறவு சங்கங்கள் வரும்போது அவங்க தான் இந்த தலைவர் பதவி எல்லா பொறுப்பும் எடுத்துக்கிறாங்க. எங்களுக்கு ஏதாவது ஒரு கோட்டா அடிப்படையில் ஒரு பர்சன்ட் இருந்து ஏதாவது ஒண்ணுமே இல்லாதவங்க, ஒன்றும் புரியாதவங்களுக்கு கொடுத்து அவங்க கைகளை வச்சுக்கிறாங்க. இப்படிதான் நடக்குது. ஊராட்சி மீனவ கூட்டுறவு சங்கம் அந்த எலெக்ஷன் வரல அவங்க வந்து தனிப்பட்ட எலெக்ஷன் நடத்துறது இல்லை. நீ தலைவர் நீ பொருளாளர் அப்படின்னு அவங்களே பிரிச்சு எடுத்துக்குவாங்க. அப்படிதான் பண்றாங்க. எங்களை ஏதாவது ஒரு ஆளுக்கு கொடுக்கணுங்கிற முறை ஒரு ஆளுக்கு ஒண்ணுமே இல்லாதவங்க தான் கொடுக்குறாங்க. எல்லா முடிவுகளும் அவங்க தான் எடுப்பாங்க. அது கட்டுப்பட்டாத எதுவுமே எங்களால் கேட்க முடியாது. கேட்டாலும் எங்க மேல அடிக்கடி பிரச்சனை. இது வந்து மொத்தமா அடிச்சு கலவரமான பிரச்சனை வருது. தனிப்பட்ட முறையில் எல்லாருமே அடிக்கிறாங்க. ஒருத்தன் போயிட்டானா அவன் என்ன பேசினா அடிச்சான் அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டுருவாங்க. கடற்கரை மீன் பிடிக்கிற இடத்துல மீன் பிடிச்சான் வலைய பக்கத்துல வலைய வச்சாங்க கடல்ல அடிக்கிறது. இது மாதிரி நிறைய தொடருது எங்க ஊர்ல. எங்களால இந்த 40 நாளா எந்த ஒரு வருமானமும் இல்லை. கடற்கரைக்கு வேலைக்கு போனாலும் ஒரு சில பேர் வேலைக்கு போனால் திருப்பி அனுப்புறாங்க. பிரச்சனை பண்றீங்க, நீங்க ஒத்து வரல, சார்ந்து வாழ்க்கை நீங்க, அதனால நீங்க எங்களை அடிமையா தான் இருக்கணும், உங்களுக்கு வேலை கிடையாது போங்கடான்னு நிறைய பேர் கடற்கரை வேலை பார்த்தாங்க, கம்பெனியில் வேலை பார்த்தாங்கன்னா அனுப்பிட்டாங்க. அவங்களாம் வேலை இல்லாமலாம் வீட்டில் இருக்காங்க.
தொடர்ச்சி எங்களுக்கு இது தொடர்ச்சியாக அந்த சம்பவம் நடந்தால் ரொம்ப மோசமான நம்ம பொருளாதார ரொம்ப மோசமான நிலைமைக்கு நாங்களாம் வந்துருவோங்கிற தெரிவிச்சுக்கிறாங்க.
ரொம்ப நன்றி. ஊடக நண்பர்கள்.
Thank you, sir.